மெய்ஞான கண்ணதாகி இலகு சிதாகாச இயல்பாகி வினை ஒன்றும் இல்லாததாகி அழகில் அறிவு ஆனந்தமாகி சச்சிதானந்தமாய் அமர்ந்த தேவே தவநேயமும் சுத்த சன்மார்க்க நேயமும் சத்தியமாம் சிவநேயமும் தந்து என் உள்ளம் தெளிய தெளிந்தனையே நவநேயமன்றி அருட்பெரும் ஜோதியை நாடி நின்ற இவனே அவனெனக் கொள்வரும் அன்பர் திருநிலத்தை அலங்கரிக்கின்றோ ஓர் திருச்சபை அதில் அமர்ந்து அருள்ஜோதி கொண்டு அடித்திரியோனை வளம் பெரு இரவார வாழ்வில் வைத்திடவே உன்னை வணங்கி நிற்கின்றோம். விலகியது இருளலாம், விலகியது இருளலாம், விடிந்தது பொழுது விரைந்தமக்கருளுதல் வேண்டும். இது நற்தருணம் எம் அருட்பெரும் ஜோதியம் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. தருணம் இஞ்ஞான்றே சுத்த சன்மார்க்க தனிநெறி உலகெல்லாம் தலைப்ப கருணையும் சிவமே பொருளெனக் கருதும் கருத்து ஒத்து எம்மனோ கழிப்ப பொருள் நிலை ஓங்க தெருள் நிலை விளங்க புண்ணியம் பொற்புற பயங்க அருள்நயந்தருள்வாய் திருச்சிற்றம்பலத்தே. அருள்நயந்தருள்வாய் அருட்பெரும் ஜோதி என் அரசே யான் குணம் புரிந்த தவம் யாதோ என் கொள்வேன். ஏன் மனம் நின்று நீ இறங்காய், ஏன் மனம் நின்று நீ இறங்காய் என்றே என்ற சொல் ஒளியடங்கு முன் ஆள்மயில் கந்தன வந்தனை அனைத்தெடுத்தாய். அருட்பெரும் ஜோதி என் அரசே வந்து அருள் புரிக விரைந்து இது தருணம். மாமணி மன்றிலே ஞான சுந்தர வடிவ ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சத்குருவே தண்டருள் புரிக. பரவலாம் வல்ல தனியருள் ஜோதியை எம் சிந்தையில் புணர்ப்பித்து எம்மரோடும் கலந்து செய்வித்தருள்க.
வகை.
ஐயா சொன்ன அந்த பசித்திரு தனி மூன்று எழுத்து எடுத்தா பதவி, சாகாத பதவி கிடைக்கும். அப்பொழுது இப்போ வந்து ரொம்ப முக்கியமா நம்ம ஐயா சொன்னதெல்லாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு காலகட்டாயம் வந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு உலகம் பூரா இருந்து இருக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து நம்மளை அதை அட்டாக் பண்ணாம இருக்கணும்னா இப்ப சுத்த சன்மார்க்கத்துல சொன்ன ஐயா சொன்ன உபதேச குறிப்புகள்ல சொன்னதை எல்லாம் கடைபிடிச்சிங்கன்னா பயம் பூஜ்யமா நீங்க எல்லாம் வாழ்ந்துகிட்டே இருக்கலாம். உங்ககிட்ட எந்த வியாதியுமே வராது. காய்ச்சிய நீரை வடிகட்டி குடிக்கணும், கரைச்ச முக்கூட்டு சோறு சாப்பிடணும், பசித்து இருக்கணும், ஒரு வாரத்துல ஒரு நாளைக்காவது உண்ணாவிரதம் இருக்கணும். எப்போதும் சூடான பொருளே சுத்த சன்மார்க்க ஆகாரம். எதை சாப்பிட்டாலும் சூடா சாப்பிடணும். இப்படி இந்த அருட்பாவில் உள்ள இந்த முறைகளை பின்பற்றினால் நீங்க பயம் பூஜ்யமா இருக்கலாம், உங்கள்கிட்ட எந்த வியாதியும் வராது அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் இன்னைக்கு வடலூர் பல ஊர்ல உள்ள சன்மார்க்கத்துல உள்ளவங்கலாம் பயம் பூஜ்யமா இதை கடைபிடிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்கிறது ஒரு எடுத்துக்காட்டு. அதனால இங்க வந்திருக்க நீங்க எல்லாருமே குளிர்ந்த பானங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. இரவுல தயிர், பால், மோர், தயிர்லாம் சாப்பிடக்கூடாது. ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடக்கூடாது. எப்ப சூடான உணவே சுத்த சன்மார்க்க ஆகாரம். எப்ப எதை சாப்பிட்டாலும் சூடா சாப்பிடணும். அது போல பசித்திருக்கணும் அப்படிங்கிற நிலையில பசிச்சாதான் சாப்பிடணும். அதாவது வள்ளுவர் கூட ஒரு குறள்ல சொல்றார். அதை வந்து செல் விருந்தோம்பி வருவிருந்துக்காக காத்திருப்போர் வயலுக்கு வித்து மிடல் வேண்டுமோன்னு ஒரு குறள். முன்னாடி போன உணவு தெரிச்சு வெளியே போனாதான் அடுத்த உணவு போடணும். அதுதான் அந்த குறளுக்குள்ள உள்ள இருக்கும். இது புறத்துல வந்து செல் விருந்தோம்பி அப்படிங்கிறது வந்த விருந்தாளி ஓம்பி அடுத்த விருந்துக்கு வர விருந்துக்காரருக்காக காத்திருக்கிறது, ஜீவகாருண்யத்துக்கு நம்ம அடுத்த ஏழைகளுக்கு சாப்பாடு போடுறது. அதை நம்ம உடம்புல சுய ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்கணும். எல்லாருமே வந்து ஏழைகளுக்கு சாப்பாடு போடுறது மட்டும்தான் கடைபிடிக்கிறாங்க வழி அவங்க வந்து சுயமா ஜீவகாருண்ய ஒழுக்கத்துக்கு வர்றதில்லை. உப்பு அறவே சேர்க்கக்கூடாது. இது சுத்த சன்மார்க்கம். எல்லாரும் உப்பு இல்லாம எல்லாரும் சாப்பிட்றாங்க. உப்பு இல்லாத பண்டம் குப்பை இல்லை அப்படிங்கிறாங்க. அது அப்படியெல்லாம் பொருள். உப்பு இல்லாத பிண்டம், பிண்டம்னா அந்த தேகம். இந்த தேகத்துக்குள்ள உப்பு சத்து இல்லைன்னா உப்பு இல்லாத பிண்டம் குப்பை இல்லை, சாகாது அப்படின்னு இந்த பழமொழி அர்த்தம். ஆனா அந்த உலகத்தில் உள்ள ஜனங்க தன்னுடைய நாக்கு ருசிக்கு ஏற்ற மாதிரி பழமொழியே தலைகீழ மாத்திட்டாங்க. அதனால தயவு செய்து எல்லாரும் இந்த அருட்பாவில் உள்ள கருத்துக்களை பின்பற்றி அதுபடி வாழ்ந்தீங்கன்னா, அதுபடி அதாவது உணவு கட்டுப்பாட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வியாதியும் வராதுங்கிறது வாழ்ந்து கொண்டிருக்கும் வள்ளலாருடைய சத்தியமான வாக்கு. அதனால அதை எல்லாரும் கடைபிடிக்கணும். பயம் பூஜ்யமா எல்லாரும் எந்த நோயும் வராம எல்லாரும் ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னு அருட்பெருஞ்சோதி இந்த நேரத்தில் விண்ணப்பம் செய்து கொள்வோம். அருளும் சித்திபுரத்தரசே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே.
கரவின் மாமாயை
அரசது மறைக்கும் அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
மணிக்கதவம் திறவாயோ மறைப்பையெல்லாம் தவிர்த்தே மாற்றறியா பொன்னே நின் வடிவது காட்டாயோ கணிக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே
கரை கடந்த பெருமோகம் கண்டிடச் செய்யாயோ
தனிக்கரியா காதல் மிக பெருகுகின்றதரசே
தாங்க முடியாது நீ தனிப்பதியே திணிக்கலையாகிய எல்லாம் பணிக்க வல்ல சிவமே சித்தசிகாமணியே
என் திருநடநாயகனே.
பேருரு நீல பெருந்தேவனால்
ஆறுயிர் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
உரை கடந்த திருவருட்பேர் ஒளிவடிவை கடந்தே உவட்டாத பெரும்போகம் ஓங்கியொரும் பொருட்டே
இசை கடந்தென் உள்ளகத்தே எழுந்து பொங்கி ததும்பி
என் காதல் பெருவெள்ளம் என்னை முற்றும் விளங்கி கரை கடந்து போனதினி தாங்க முடியாது கண்டு கொள்வாய் நீயே என் கருத்தின் வண்ணம் அரசே. திரை கடந்த குருமணியே சிவஞானமணியே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே.
பச்சை திரையால் பரவழி அதனை அச்சுற மறைக்கும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. முன்புடை
உன்புடை நான் பிறர் போலே உடுக்க விளைந்தேனோ உண்ண விளைந்தேனோ வேறு உடைமை விளைந்தேனோ அன்புடையாய் என்றனை நீ அணைத்திடவே விளைந்தேன். அந்தோ என் ஆசை வெள்ளம் அணை களைந்தது அரசே. என் புடை வந்தனை காண இயம்புகின்றேன் உலகோர் என் சொலினும் சொல்லுக என் இச்சையெல்லாம் ஒழித்தேன். தென்புடையோர் முகநோக்கி திருப்பொது நிற்கின்றோய் சித்தசிகாமணியே என் திருநட நாயகனே.
செம்மை திரையால்
இறந்திறந்தே இழைத்ததெல்லாம் போதும் இந்த உடம்பே இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்து என் புறம் தழுவி அகம் புணர்ந்தே கலந்து கொண்டே என்னாலும் பூரணமாம் சிவபோகம் பொங்கிட விழைந்தேன். பிறந்து இறந்து பொய்கதியை பெற நினைத்தே ஏமாந்த பேதையர் போல் எனை நினையேல் பெரிய திருக்கதவம் திறந்தருளி அணைந்திடுவாய் சிற்சபை வாழரசே சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே.
பொருளுரு வெளியை
அண்மையில் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பொய்யுடையார் விளைகின்ற புணர்ச்சி விளைந்தேனோ பூண விளைந்தேனோ வான் காண விளைந்தேனோ மெய்யுடையார் என்னோடு நீ விளையாட விளைந்தேன். விளையாட்டென்பது ஞானம் விளையும் விளையாட்டே. பையுடை பாம்பனையரோடும் ஆடுகின்றோம் எனது பண்பறிந்தேன் அன்பு வைத்த பண்புடையோ இன்னே. செய்யுடை என்னோடு கூடியாட எழுந்தருள்வாய் சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே.
வெண்மை திரையால் வெளியே அண்மையில் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
கூறுகின்ற சமயமெல்லாம் மதங்களெல்லாம் பிடித்து
கூவுகின்றார் பலன் ஒன்றும் கொண்டறியார் வீணே.
நீருகின்றார் மண்ணாகி நாறுகின்றார் அவர் போல்
நீடுலகில் அழிந்துவிட நினைத்தேனோ நினைனேன். ஏறுகின்ற திறமிழைந்தேன் ஏற்றுவித்தாய் அங்கே.
இலங்கு திருக்கதவு திறந்தமுதமளித்தே
ஞான சித்தி உறப்புரிவாய் சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே.
கலப்புத்திரையால் கருதனுபவங்களை அகப்புறமறைக்கும்
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வேதநெறியாகமத்தின் நெறி புராணங்கள் விளம்பு நெறி இதிகாசம் விதித்த நெறி முழுதும் ஓதுகின்ற சூதனைத்தும் உளவனைத்தும் காட்டி உள்ளதனை உள்ளபடி உணர உரைத்தனையே. ஏதமர விளங்கனன் நீ போது கணிப்பதற்கோ
எல்லளவும் எண்ணமிலே என்னோடு நீ உணர்ந்தே. தீதரவே அனைத்தும் வல்ல சித்தாடல் புரிவாய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே.
விடய நிலைகளை வெவ்வேறு திரைகளால் அகப்புறமறைக்கும்
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
கலை கற்பனையே நிலையென கொண்டாடும்
கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக மலைவர் சன்மார்க்கம் ஒன்றே நிலைபெறவே உலகம் வாழ்ந்தோங்க கவியருள் வழிவினை எந்தனக்கே. உழைவரும் இப்பொழுதே நல் தருணம் என நீயே உனக்கினை வந்தணைந்தருள்வாய் உண்மை உரைத்தவனே. சிறை நிகழ்வன் மனதரைத்து திருவமுதம் அளித்தோய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே.
தத்துவ நிலைகளை தனித்தனி திரையால்
அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லாருமே சேர்ந்து படிங்க. பத்தாவது திருத்தவம்
கதவம் திறந்தே
திருவருட்பேர் ஒளிகாட்டி திரு அமுதம் ஊட்டி கருத்து மகிழ்ந்தென் உடம்பில் கலந்து உள்ளத்தில் கலந்து கனிந்து உயிரில் கலந்து அறிவில் கலந்து உலகம் அனைத்தும் உருத்தகவே அடங்குகின்ற ஊழிதோறும் பிரியாது ஒன்றாகி காலவரை உரைப்ப எல்லாம் கடந்தே திருத்தியோடு விளங்கி அருளாடல் செய்ய வேண்டும் சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே. எல்லாம் தீர்த்தாங்காங்கே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே.